அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 2 day serialreview பார் மாரி மாரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாரியை பிடிக்குமா, அதாவது மாரியாக இருக்கிற துர்காவை பிடிக்குமா, இல்லை தேவி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை பார்வதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை ஆசினியை பிடிக்குமா, இல்லை சூர்யாவை பிடிக்குமா, இல்லை வில்லன் வில்லி கேரக்டரில் இருக்கிற மாயாவை பிடிக்குமா, இல்லை மாயா உருவத்தில் இருக்கிற தாராவை பிடிக்குமா, இல்லை இப்போ புதுசாக வந்திருக்கிற புஷ்பாவை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட மாயாவாக இருக்கிற தாரா வந்து பண்ணிட்டு இருக்கிற சூழ்ச்சி வேலையே நம்மளோட மாரியாக இருக்கிற துர்கா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்மளோட மாயா இப்போ வந்து புஷ்பான்ற ஒரு கேரக்டரை உள்ளே கொண்டு வந்து சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இது நமக்கு வந்து செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மளோட புஷ்பா வந்து ஏற்கனவே பெரிய கொள்ளைக்காரி, பெரிய திருட்டு கும்பலோடு சேர்ந்தவ. இப்போ வந்து சூர்யாவோட பாரம்பரிய வம்சமான ஒரு வைரத்தை திருடிட்டு போகிறதுக்காக இந்த குடும்பத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மளோட தாராவை பயன்படுத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ வந்து ஃபுல் சப்போர்ட்டோட மாயாவாக இருக்கிற தாரா வந்து புஷ்பாவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட சங்கரபாண்டி அப்பப்போ ஜால்ரா தட்டிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட துர்கா இந்த புஷ்பா யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. அந்த டீட்டெயில்ஸில் இவ பெரிய மிகப்பெரிய கொள்ளைக்காரி, இவ பெரிய திருட்டு கும்பலை சேர்ந்தவ அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயத்தில் நிறைய சிலை கடத்தல் அது இதுன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் மாட்டியிருக்கிறாங்க. சென்ட்ரல் ஜெயிலேருந்து வந்தவளே இப்போ வந்து நம்மளோட மாயா வந்து அதாவது தாரா வந்து இங்கே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக. இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சது நம்மளோட துர்கா பக்கா ஆதாரத்தோடு இன்றைக்கி வந்து புஷ்பா எங்கன்ட்டு வந்து வீட்டுக்குள்ளே கேட்டு போயிட்டு அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க. இதை பார்த்து நம்ம சூர்யா கொஞ்சம் கோவப்பட்டு, ஏன் என்னோட கெஸ்ட்டை ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னாங்க. கெஸ்ட்டாக இருந்தால் கெஸ்ட்டோவில் வச்சுக்கலாம், ஆனால் இப்போ பார்த்தா இவ மிகப்பெரிய கொள்ளைக்காரி, பெரிய திருட்டு கும்பலை சேர்ந்தவ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சூர்யா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம்னும் போது அவங்க ஸ்டேஷனில் வாங்கின எல்லா ஆதாரத்தையும் கொடுக்குறாங்க. அப்படியே நம்மளோட புஷ்பா வந்து போல்டாக பேசி என்னோட ட்வின்ஸு என்னோட தங்கச்சி அவ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கதையை கட்டி விட்டாங்க. கடைசியில் சூர்யாவும் லைட்டாக நம்பிட்டார். ஆனால் இருந்தாலுமே சூர்யா ஆர்குமெண்ட் பண்ணி துர்காவை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்மளோட துர்காவாக இருக்கிற மாதிரி இதை விட்டு வைக்க போகிறதில்ல, எப்படியும் புஷ்பாவை வீட்டு விட்டு துரத்தான் போகிறாங்க. நம்மளோட மாயாவுக்கு இது ஒரு சவாலாக தான் இருக்க போது மொத்தமாக இதை வந்து முடிச்சு விட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.